அனைவருக்கும் வணக்கம். February மாத பலன் பன்னெண்டு ராசிக்கு சொல்ல இருக்கிறேன். சிம்மராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும் மாதமாக அமைய உள்ளது. நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய உள்ளது. அரசு மூலம் ஆதாயம் உண்டாக வாய்ப்புள்ளது. உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தால் கடன் பிரச்சனை தீரும். மேலும் வீடு, நிலம், வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. வங்கியில் வீடு கட்ட லோன் கேட்டிருந்தால் கிடைக்கும் வாய்ப்பும் உள்ளது. பேச்சில் மட்டும் கவனமாக பேச வேண்டும். இல்லை என்றால் பேச்சால் பிரச்சனை உருவாக வாய்ப்புள்ளது. கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருங்கள். சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் அதிக லாபம் உண்டாகும். உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளவும். உங்களுக்கு வழக்கில் இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். வேலையில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்தி கொள்ளவும். இந்த மாதம் பண வரம் உள்ளது. சுப செலவு உள்ளது. இந்த மாதம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். கன்னிராசி நேயர்களே, இந்த மாதம் முழுவதும் அற்புதமான பலனை பெறும் மாதமாக அமைய உள்ளது. கவலை விடுங்கள், சந்தோஷம் பெறுங்கள். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. நீங்கள் நினைத்த காரியங்களை திட்டமிட்டு செய்தால் அதிக பலன் உண்டாகும். உங்களுக்கு அதிக பண வரவு வரும் மாதமாக இந்த மாதம் அமைய உள்ளது. பூர்வீக சொத்து பிரச்சனை இருந்தால் பிரச்சனை சேர்ந்து சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். தாய் தந்தை ஆதரவும் உங்களுக்கு இந்த மாதம் சாதகமாய் உள்ளது. மேலும் நண்பர்கள், உறவினர் மூலமும் நல்ல பலன் உண்டாக மாதமாக உள்ளது. உடல் நலத்தில் கவனம் தேவை. உடல் நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளவும். பிள்ளைகள் மேல் படிப்புக்கு படிக்க வாய்ப்பு உருவாகும். ஆன்மீக சுற்றுலா செல்ல வாய்ப்புள்ளது. ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் அதிக லாபம் உண்டாகும். இந்த மாதம் முழுவதும் அதிக பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.